எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது நாளைய தினம் நமக்கு ஆடி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? இப்படி இந்த ஆடி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை பிரதோஷ திதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிவபெருமானுக்கே உகந்த அற்புத திருநாளோடு இணைந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் இந்த குறித்த நன்னாளன்னைக்கு நம்ம வீடுகளில் விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் எந்த குறிப்பிட்ட 2 பொருட்களை ஏற்றக்கூடிய விளக்கில் சேர்த்து ஏற்றணும், இதனால் எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் அனைத்துமே விலகி பிரகாசமானது பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நமக்கு ஆனந்த வாழ்வை அருளக்கூடிய ஒரு புண்ணிய மாதம். இந்த ஆடி மாதத்தில் யார் ஒருவர் மனதார அம்பிகையை வணங்கி வழிபாடு மேற்கொள்கிறாங்களோ, இல்லை உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெண் தெய்வத்தை சரணடைந்து வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் கட்டாயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து செல்வ செழிப்போடு வாழ்வதற்குண்டான அருள் கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதுலேயும் நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய ஆடி முதல் வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா பிரதோஷ நாயகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிவபெருமான உகந்த திதியோடு சேர்ந்து வருது. இந்த ஆடி வெள்ளிக்கிழமையோடு இணையக்கூடிய பிரதோஷம் கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் தீர்த்தருளும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே செய்துக்கோங்க. நம்ம சேனலில் ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதத்தில் பெண்கள் எப்படி கேட்டதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களும் தவிர்க்க வேண்டிய தவறுகளும் பற்றின தனி விளக்க பதிவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை எப்படி சிறப்பான முறையில் மேற்கொள்ளலாங்கிறதுக்கு உண்டான செய்முறை விளக்க பதிவும் நம்ம சேனலில் இருக்குது. இந்த பதிவுகள் எதுவுமே பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பதிவினுடைய லிங்க் எல்லாத்தையுமே வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. இப்படி இந்த புண்ணிய திருநாளாம் இந்த ஆடி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக சுகபோக வாழ்வை அருளக்கூடிய விதத்தில் நமக்கு எல்லா நன்மைகளையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு தொடர்ந்து பதிவு கேளுங்க. தீபமேற்றி வணங்கி வழிபாடு மேற்கொள்வதற்குண்டான நோக்கமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துஷ்ட சக்தியினுடைய தாக்கம் தீரணும். அந்த விளக்கு எப்படி பிரகாசமாக ஜொலிக்குதோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் சிறப்பதற்கு அருள் கிடைக்க பெறணும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு தீபமேற்றுவது அப்படிங்கிறத செய்வோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்றக்கூடிய தீப ஜோதியில தெய்வங்கள் எழுந்தருள்வதாகவும் ஒரு ஐதீகம் இருக்கு. இப்படி இந்த அற்புத திருநாளாம் ஆடி வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது வீடுகளில் குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கோங்க. சாதாரணமாக எல்லா நாட்கள்லையும் வீடுகளில் காமாட்சி தீபம் ஏற்றுவது, அகல் தீபம் ஏற்றுவது, இல்லை விசேஷ தீபங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கிட்டே இருந்தாலுமே இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் குத்து விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். வாசல்ல மாவிளை தோரணம் கட்டி வாசல்ல அழகா கோலம் எல்லாமே போட்டு வாசல் இரண்டு பக்கங்கள்லையுமே தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்றக்கூடிய தீபம் எதுவாக இருந்தாலும் சரி, வாசல்ல ஏற்றக்கூடிய தீபமாக இருந்தாலும் சரி, இல்லை பூஜை அறையில வைத்து ஏற்றக்கூடிய குத்து விளக்காக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய 2 பொருட்களை மட்டும் சேர்த்து ஏற்றி பாருங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் பறந்தோடி போகும். நம்ம தீபம் ஏற்றும் பொழுது சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் ஏலக்காயினுடைய விதை பகுதியும் சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இந்த ஏலக்காயினுடைய நறுமணம், பச்சை கற்பூரத்தினுடைய நறுமணம், இந்த ஏற்றக்கூடிய தீபத்தில் சேர்க்கக்கூடிய எண்ணெயோடு சேர்த்து அந்த பிரகாசமாக தீபம் எரியுது பார்த்தீங்களா? அப்படி அந்த ஒளி நம்ம வீட்டில் எப்படி நிறைந்திருக்கும், அந்த நறுமணம் எப்படி நம்ம வீட்டில் நிறைந்திருக்கும், அதே போலவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் விலகி செல்வம் நிறைவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நிறைய பேர் வீடுகளில் மாவிளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வாங்க. இல்லை ஆடி வெள்ளிக்கிழமைக்காக கோவில் சென்று அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்ளக்கூடியவர்களும் மாவிளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வீங்க. மாவிளக்கில் நீங்கள் இந்த பொருட்கள் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா மாவிளக்கு சேர்த்து பிசையும் பொழுதே நீங்கள் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் ஏலக்காய் பொடியும் சேர்த்து பிசைந்து அதை கொண்டு தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சாதாரணமாக ஏற்றக்கூடிய குத்து விளக்கு இல்லை காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, வாசலில் ஏற்றக்கூடிய விளக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் விடக்கூடிய நெய்யோடையோ எண்ணெயோடையோ இப்போ நான் சொன்ன 2 பொருட்களையுமே சேர்த்துக்கோங்க. பணம் பல மடங்கு பெருகணும் அப்படிங்கிறதுக்குண்டான முயற்சியில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு துணை புரியக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருள் தான் பச்சை கற்பூரம். பணம் முடக்கங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும், பணம் வீடுகளில் தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக பச்சை கற்பூரம் கை கொடுக்கும். அதனால நாளைய தினம் ஏற்றக்கூடிய தீபத்தில் பச்சை கற்பூரத்தை சேருங்க. ஏலக்காயை பொறுத்த வரைக்கும் ஏலக்காயை வைத்து செய்யக்கூடிய நிறைய பரிகாரங்கள் இருக்குது. வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைப்போம், வீட்டு பூஜை அறையில் வைப்போம், மகாலட்சுமி தாயாருக்கு மாலையாக கட்டி அணிவிப்போம். இப்படி ஏலக்காய் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நறுமணமிக்க பொருள் மட்டும் இல்லாமல் தெய்வத்தினுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருள். அப்படி அந்த 2 பொருட்கள் ஏலக்காய் மற்றும் பச்சை கற்பூரத்தை நாளைய தினம் நம்ம சரியாக காலையில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்திலேயோ இல்லை மாலை வரக்கூடிய விஷ்ணு முகூர்த்த நேரத்திலேயோ சேர்த்து ஏற்றுவது அப்படிங்கிறது நமக்கு கோடி புண்ணியங்களை பெற்றுத் தருவதாக நம்பப்படுது. இதை தவிர்த்து கோவில் சென்று வழிபாடு மேற்கொள்ளக்கூடியவங்க கண்டிப்பாக அம்மன் கோவில்களுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அம்மனுக்கு நீங்கள் எலுமிச்சம்பழம் மாலை கட்டி அணிவிக்கலாம், இல்லை மஞ்சள் கிழங்கு மாலை கட்டி அணிவிக்கலாம், அப்படி இல்லைன்னா வேப்பிலை மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இல்லை நீங்கள் அரளிப்பூ வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த அற்புதமான திருநாளாம் இந்த ஆடி வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறதால மாலை நேரமான பிரதோஷ காலத்தின் பொழுது அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு கண்டிப்பாக நீங்கள் அபிஷேகத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கணும். கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொருவருமே கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொருவருமே கட்டாயம் நாளைய தினம் அபிஷேக பிரியருக்கு சந்தனம் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எல்லா விதமான கஷ்ட நிலையும் விலகணும், வீட்டில் வறுமை எப்பயுமே ஆட்கொண்டு இருக்கு, அந்த வறுமை நிலை முற்றிலும் ஒழியணும், தரித்திரம் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தயிர் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அபிஷேக பொருட்களோடு சேர்த்து வில்வ இலை வாங்கி தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா வில்வ இலை அப்படிங்கிறது சிவ வழிபாடுகளில் இடம்பெறக்கூடிய ஒரு இலை மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயார் உறைந்திருக்கக்கூடிய ஒரு இடமாகவும் கருதப்படுது. அப்படிங்கிறதால நாளைய தினம் வில்வ இலை வாங்குவது அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு நீங்கள் அணிவிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீடுகளில் நீங்கள் சிவபெருமானுடைய திருவுருவப்படம், குடும்பமாக இருக்கக்கூடிய திருவுருவப்படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது வில்வ இலைகளை கட்டி மாலையாக அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எப்படி அம்மனுக்கு வேப்பிலை மாலை சாத்துறோமோ அதே மாதிரி தான் நம்ம சிவபெருமானுக்கும் வில்வ இலை மாலை சாற்றுவது அப்படிங்கிறது நாளைய தினம் மேற்கொண்டாலே கண்டிப்பாக எல்லா விதமான நன்மைகளும் நம்மளை வந்தடையும்.
இது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் வீட்டு பூஜை அறையில் நெய்வேத்தியம் வைத்து வணங்கும் பொழுது கட்டாயம் வெல்லம் சேர்க்கப்பட்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் இடம்பெறணும். முன்னு நீங்கள் சர்க்கரை பொங்கல் செய்து வைக்கலாம், இல்லை பானகம் செய்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்த இனிப்பு வகை நிலக்கடலை உருண்டையாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வெல்லம் சேர்க்கப்பட்ட நெய்வேத்தியத்தை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஏலக்காய் நீங்கள் எப்படி விளக்கில் சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றுறீங்களோ அதே மாதிரி ஏலக்காய் கொண்டு நாளைய தினம் அர்ச்சிப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லா விதத்துலையுமே நற்பலன்களை பெற்றுத்தரும். ஒரு 27 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 54 108 எடுத்துக்கிட்டு முழுமுதற் கடவுளாம் பிள்ளையாரை வணங்கிட்டு குலதெய்வத்தையும் வணங்கிட்டு மகாலட்சுமி தாயாருக்குண்டான நாமாவளிகள் இல்லைன்னா போற்றிகளை சொல்லி நீங்கள் 108 முறை 108 ஏலக்காய் எடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் 108 முறை சொல்லுங்கள். அர்ச்சிப்பது அப்படிங்கிறதையும் செய்திருங்க. இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாசனையுள்ள மலர்கள் வீட்டு பூஜை அறையில் நிறைவாக இடம்பெற செய்வது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்திக்கணும். தங்கு தடையில்லாத செல்வ வளம் நம்ம வீடுகளில் பெருகி கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நாளைய தினம் வரக்கூடிய சேர்க்கையானது கண்டிப்பான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே நினைவில் வைத்து நாளைய தினம் செயல்படுத்தி பாருங்க. கை மேலே பலன் உங்களுக்கு காத்துட்ருக்கு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா ஆடி முதல் வெள்ளிக்கிழமை நமக்கு இந்த வருடம் பிரதோஷ திதியோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் இந்த சுக்கிரவார பிரதோஷம் மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே வீடுகளில் கடைபிடிக்கணும், குறிப்பிட்டு தீபம் ஏற்றக்கூடிய சமயத்தில் எந்த 2 பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து தீபம் ஏற்றணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்னங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.